அவன் எங்க போனா இட்டு போனா என்ன ஆச்சுன்னு உனக்கு கொண்டு வந்துட்டானா?
அண்ணா அண்ணா
அப்பே தெரியும் அவ்வளவு வேகமா போக சொல்லு.
இங்கதான் இருக்கிறியா அண்ணா?
அவன் எப்படி ஆட்டோ ஓட்டுவான்னு ஓட்டிட்டான்.
அண்ணா என் நிலைமை பாத்தியா அண்ணா?
பரவாயில்ல, பார்த்தேன்னு சேரை ஓட்டிட்டான், கூலி வாங்காம ஓடி போட்டான். இப்போ உங்க அண்ணன் வந்தா என்ன பதில் சொல்வா? வா, உங்க அண்ணன் வந்துங்கிறாரு, வா.
ஐயோ அண்ணா பயமா இருக்குண்ணா.
அதை வராரு பாரு, வராரு பாரு, நீ போய் நில்லு.
வந்து விட்டேன் அரண்மனைக்கு நோக்கி.
வா தலைவா, வா.
ஆ அழகு.
ஆ
ஆமா, என்னுடைய தங்கை நல்ல முறையில் இருக்கின்றாளா?
சௌவிக்குமா இருக்குது, முன்னுக்கு கொண்டு வந்துட்டான்.
டேய், என்ன முன்னு கொண்டு வந்தா?
ஆ போய் பாரு, நீயே போய் பாரு, போ போ.
தங்கா புனிதா, புனிதா, அடி பாவி, இது என்ன?
யார் குத்துது கேளு.
யார் இதற்கெல்லாம் காரணம்? யார்?
ஒருத்தன் நம்பி விட்டு போனல, யாரு?
யாரு அந்த ஆள வந்தானா?
ஆமா, அவன் வந்தான், ஏறு ஓட்டினான், கூலி வாங்காம ஓடி போட்டான்.
அட பாவி, இப்பேற்பட்ட துரோகியா இருப்பான் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை.
அம்மா நான் அப்பயே சொன்னேனே, நம்பனியா?
வலிக்குதா?
அவனை நம்பி விட்டு பாரு, உனக்கு கொண்டு வந்துவான்னு சொன்னா கொண்டு வந்துட்டான்.
ஏய், அவனை உயிர் நண்பனாக நினைத்தேன்.
விடக்கூடாது.
இப்பேற்பட்ட துரோகியா இருக்குமான் எதிர்பார்க்கவில்லை.
ஆ மறுபடியும் நாட்டுக்கு போய்க்கிறான்.
அவனை துரத்தி செல்ல வேண்டும்.
வா போலாம் வா. இதோ யாரும் வராங்க.
புறப்பட்டு வா போகலாம்.
நம்ம ஆளுங்க.
வணக்கங்க.
பாப்பா, நான் முன்னாடி அங்க வந்துட்டேன்.
ஆமா, வந்துட்டியா?
அந்த ரெண்டு வடை ஒரு இட்லி ஞாபகம்தா?
இருக்குது ஐயா, காலையில வாங்கி கொடுக்குறேன்.
ஆ நான் வாங்கி தரணும். சரி சரி, நம்ம மோகனு.
ஆமா, மன்னருடைய மகள்.
ஆமா வேள்விங்க.
என்ன உனக்கு இந்த நிலைமை?
காவல் போனது.
ஆபத்தா?
ஆமா, மணவூர் நாட்டு ஆளவந்தான், அதாவது தளபதியார் இருக்கிறார்,
யாரால் ஆபத்து?
ஆ ஆ
முப்படை தளபதி.
ஆமா,
அந்த ஆளவந்தனால் எங்களுக்கு இப்பேற்பட்ட துன்பம் ஏற்பட்டது.
ஆமாங்க.
அந்த கொடியவனை விடக்கூடாது.
உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம ஆளுங்க வே வேட்டி வச்சுக்கிறான்.
அவனால் எனக்கும். ஆமா ஆமா,
இவங்களுக்குமா
ஆமா, இதோ லோடு ஏத்திக்கிறான் பாரு.
என்னுடைய தங்கை நிலைமையை பார்த்தாயா?
முல்லை நாட்டுக்கு வந்தானா?
ஆமா, திருமணம் பண்ணிக்கிறாரா?
வந்த வேகத்துல லோடு ஏத்தனா ஓடி விட்டான்.
திருமணம் பண்ணாதீங்க, குழந்தை கொடுத்தது பாவி.
கடத்திட்டு போயிட்டு இருக்கிறான் அந்த பாவி.
சரி, விடக்கூடாது அவனை. படைகளை திருட்டு
அனைவரும் புறப்படுங்க,
புறப்படுங்கள் போகலாம்.
நிறுத்து. ஆனா நீங்களா முன்னாடி போனா உசார் ஆயிடுவான்.
மணிபுரி நாட்டுக்கு போகலாம்.
சரி,
அவனுக்கு பொண்ணுங்கன்னா போதும் ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆமா சரி, அப்படியே ஆகட்டும்.
ஆனா முதல்ல அனுப்பு, நான் மாத்திரம் நீங்க பின்னாடியே வாங்க. ஆ
புறப்பட அழைத்து செல்.
எத்தனை மாசமா இது?
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரே அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர் கோலம் முடிச்சு போன ஒருத்த ஓடி வருவாண்டி. மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர் கோலம் உன முடிச்சு போன ஒருத்த ஓடி வருவாண்டி. நான் பார்த்து ஒண்ணு கேட்கணும் ஓஹோன்னு சொல்ல மாட்டாண்டி.
மாமே மாமே தாட்டி எடுக்கணுமா?
நகை நட்டு சேல மார்போடு வேலை நாள வரும் என்ன நினைப்பாண்டி.
எழுந்துரு. ஆ ரைட் பேசியா?
ஏய் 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 வந்துட்டான் வந்துட்டான்
போனவன் போ. ஏய், எங்கடா அவரு?
வந்துக்கிறாரு. தவறாரு தவற. ஏமா ஆமா ஒன்னு ஒன்று கேக்குற, இவ்வளவு சந்தோஷமாக்குறியா?
ஆமா
ஆ என்ன
அதுங்கிற பாருப்பா. பச்சை
என்ன என்ன?
எதுக்கு சந்தோஷமாக்குற?
பச்சை கலர் சொக்கா கருதம்பா.
ஆமா, இதுக்கப்புறம் இங்க யாருமே கிடையாது இந்த நாட்டுல.
ஆ அவன் வந்துங்கிறான்.
நான்
வந்தவொடனே அவன் முடி கேப்பானே. அவர் தான் மன்னர், நீ மகாராணி, பரவாயில்லையா?
ஆ பச்சை கலர் சொக்கா கறது உட்காந்துக்கிற பாரு.
முடி ஓனன்னா
அந்த முடியில இது ஜவுரி முடி, இது ஓ மன்னர் முடி கேப்பான்.
ஒட்டி வச்சுக்கிற மாதிரி இது வரைக்கும்.
அவர் மன்னராணி மகாராணியா எப்படி?
ஆ தொடப்ப கடை முறிஞ்சுக்கும்.
அப்பா
எல்லாம் என் முந்தானி கஷ்டம்.
பையா என் பட்டை தோமே
ஆமா ஆமா
வந்த உடனே வாங்க உக்காருங்க, மணிமுடி உக்காந்து வச்சு சூட்டி விடணும்னா நானு.
சரி. அப்ப என்ன பண்ண போற? நாடு முக்கியமா அவன் முக்கியமா?
இவன் தான்
ஏ
இதுக்கு எத்தனையோ பேர் வருவான், நாட்டுக்கு முடியாது. என்ன சொல்ற? பிளான் பண்ணு.
அவன் எனக்கு தேவையில்லை.
அப்படியா? போட்டு தள்ளிட்டு போ.
போடு தள்ளு தான் எப்படி
பினிஷிங் நீ யோசிக்க கூடாது. போட்டு தள்ளினா
போடு தள்ளிடுவேன், ரொம்ப நேரம் ஆயிடாது.
அப்படின்னா
ஒரே மாதிரி போட்டு தள்ளனா இவ தான் பண்ணான்னு தப்பாயிடுமே.
அப்ப என்ன பிளான் பண்ண? பிளான் பண்ண யோசியா மண்டே தட்டா மூளையை தட்டு, மூளையை தட்டு, யோசனை பண்ண.
என்ன என்ன அடிக்க வர?
சு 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 என்ன?
ஏய் ஆ சூசுனா அது ஸ்னேக்.
ஆ சினேக்கு அப்படியா?
ஆ அந்த பாம்பு புடிச்சிட்டு வா.
அதை வச்சு என்ன பண்ணலாம்?
நீ பாம்பு இருக்குல்ல, பாம்பாட்டிக்கிட்ட அந்த பாம்பு புடிச்சிட்டு வா.
ஆ ஆ கீது கீது. ஆ
புடிச்சிட்டு வந்த உடனே அந்த மணிமுடித்துல வச்சிடலாம்.
ஓ வந்த உடனே முடி வச்சு விட்டுக்கோ, அவ்வளோ தானே, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
அவனையே எடுத்துட்டு சொல்லலாம். நீ நீ எடுத்துட்டு போற, எடுத்துட்டு வரது எடுத்துட்டு வர, நல்லா கருணாகமா எடுத்துட்டு வா.
வா வா. ஆ மோ நம்ம வாமா வாமா.
அடி நயவஞ்சகே, அடி நாசக்காரே, தெருவீதியில் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த நாட்டியக்காரே, உனக்கு இருக்க இடம் கொடுத்தால் உனக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்தவன் இந்த ஆளவந்தான். ஆளவந்தான் ஏன் கொலை செய்ய துணிந்து விட்டாயா? தருதலை, என்னை தொட்ட நீ கெட்ட பைத்தியக்காரி.
வந்தானே
என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கிறேன். உன்னுடைய சொச்சை முறியடிப்பான் இந்த ஆள வந்தான்.
டேய்
வருகிறேன்.
தூங்கி எழுந்தோடனே கூஞ்சில வாயில நின்னு.
என்னடா இது?
நான் இந்த பாம்பை பிடிக்கிட்டா அந்த பாம்பை பிடிக்கிட்டா, நீ பாம்பை பிடிச்சிக்கிட்டா நீ ஆடி கிடக்குற.
என்னப்பா குட்டி, நான் கருணாகத்தை புடிச்சிட்டு வந்தா பச்சை பாம்பு புடிச்சு வந்து.
நல்ல வேலை இந்நேரம் நான் காலையங்குட்டி பிடிச்சிட்டு இருப்பேன்.
அண்ணாவும் நில்லு, தொடப்ப முடிச்சுக்கோ.
ஆ அம்மா வரா வரா, வெய்ய வெய்ய டக்குன்னு வெய்ய வெய்ய வெய்ய. ஆமா ஓ ஓடு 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 ஓடு.
யாருடா
இந்த நாட்டுக்காக எவ்வளவோ போராடினேன், பல துரோகங்களை செய்தேன். ஆனால் இந்த ஆளவந்தானுக்கே துரோகம் செய்கிறாய். என்னுடைய மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாயோ? கருணாகமே எனக்கு தலைவனே. ஆளவந்தான் பெயரை கேட்டார். இப்போது இந்த கருணாகத்தை என்ன செய்கிறவர்? கருணாகமே எனக்கு உயிரை கொல்ல வந்துவிட்டாயா? சாருமதி, பழைக்கு பழை, வஞ்சத்துக்கு வஞ்சம், பொறுத்திருந்து மரடி உன்னுடைய சூழ்ச்சியை முறியடிக்கிறேன்.
போ போ வரான் அப்படி நில்லு, வரான் அப்படி நில்லு, அப்படி நில்லு, அப்படி நில்லு.
வாராரா?
கம்மி கம்மி.
சாருமதி, மாமா, சாருமதி, மாமா, சாரு, என் இதய தெய்வமே, கொண்ட தெய்வமே.
ஆ வந்துட்டார் வந்துட்டார். ஆ வரகவே வரகவே என் தலைவா தவ புதல்வாணி
ஏய்,
தாலி அறுத்து இவன் தான்டா தூரம் முடியும்னா இவன் தான் நீட்டிக்கிறான் தெரியுமா?
வரகவே வரகவே பரத நாடகம் ஆடியவே நமது நாடகம் முடியவே வருகவே வரகவே
பூரா இவன் குட்டி நிர்வாகி எங்கப்பா? பூரா என்ன இப்போ என்னடா பண்ணிக்கிறான் பாரு. தாலி அறுத்த பையன் வெறுகவே வெறுகவேன்றான்.
வரகவே வரகவே என் தலைவா தவ புதல்வா வரகவே வரகவே
என்ன கேளு, என்ன பாட்டு பாடு, அப்படியே சிரிப்பாரு, அப்படியே இருப்பாரு.
பரத நாடகம் ஆடியவே நம்ம நாடு முடிவே.
சாருமதி,
பத்தி ஆகிட்டு இருக்கிறான்.
ஏ என்னடா அவளை அத்தை அத்தன்னு கூப்பிட்டு இப்ப என்ன வந்து அத்தை அத்தன்னு கூப்பிடுற?
சாருமதி,
அங்க போவாத.
அத்தை அத்தை
சாருமதி, இன்றுதான் இந்த ஆளவந்தானுக்கு மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
அத்தை ஊ
நாம் மூவரும் போட்ட திட்டத்தில் வெற்றி அடைந்து விட்டோம்.
அத்தை ஊ
ஆமா.
என் நண்பன், என் சாருமதி, நாம் மூவரும் முக்கலைகள். முக்கலையில் ஒரு கலை விழுந்தாலும் சாய்ந்துவிடும் ஆலமரம்.
உன் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது, அன்பினில் வாழும் உள்ளம் இது அமைதியிலோ.
அத்தை ஊ
ஏ பிரபு,
ஓ ஓ
உன்னுடைய பாட்டில் ஏதோ சுயச்சம் இருக்கிறது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமன்னாருக்கு ரத்த கொதிப்பு.
உனக்குன்னா அம்மா என்னவோ ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறாங்க, என்னன்னு கேளு.
அப்படியா? சரி, இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இந்த மணிமுடிக்காக பல திட்டங்களை தீட்டினோம், அனைத்திலும் வெற்றி அடைந்து விட்டோம். இப்போ இது எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும் உன்னுடைய பொன்னான கரத்தினால்.
நானா? ஐயோ வேண்டாங்க.
என்ன சாருமதி?
நான் என்னது? ஆ நானே மூணு நாள் குளிக்காம இருக்கிறேன். குளிச்சுட்டு தலைக்கு.
அம்மா தலை ஊதிக்கிறாங்க.
ஆமா சரியா பையா சொல்லக்கூடாது முன்னாடி. நானே டேட்டா பத்துங்க எனக்கு.
ஆமா, டேட்டா பத்து கேக் வாங்கி வந்து
வந்தனா டேட் ஆஃப் பர்த் என்னடா?
ஆய் அது என்ன இது அது
வந்தனா.
இந்த தலை ஊதிக்கிறாங்க.
ஆ
கோயிலெல்லாம் போகக்கூடாது. என்ன பண்ணலாம்?
மணிமுடி முக்கியமானது,
நான் மாமா மாமா மாமா
நான் டிசிப்ளினா வாழணும்னு நினைக்கிறேன். நீங்களே எடுத்துக்கங்க.
ஒழுக்கம்.
எப்போ வந்துருமா?
சரி, உன்னுடைய கரத்தினால் மணிமுடி சுட்ட முடியாது என்று நினைத்து விட்டாய்.
ஆமா
என்னுடைய ஆறுயிர் நண்பன் கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும். முத்துக்களை விட பொக்கிஷம் அல்லவா இவன்.
என்னடாப்பா வட்டி இந்த பக்கம் திரும்புது?
இவனுடைய கரத்தினால் மணிமுடி சுட்ட வேண்டும். நண்பா, உன்னுடைய கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்டு.
ஆ ஐயா நான் சுட்டுவேன் ஐயா.
ஏ ஏ
முந்தா நேரத்தான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன், தாலி எடுத்து குத்தேன், மாப்பிள்ளை செத்துட்டான். பரவாயில்ல நான் சுட்டுட்டேன். ஆ
ஆகுவதற்காக இவ்வளவு சுயற்சை செய்தேன் மணிவரி நாட்டை.
சாமி. ம் ஆ ஆ சரி சரி.
அப்படி என்றால் உங்கள் இருவருக்கும் நேரம் சரியில்லை. இந்த ஆளவந்தானுக்கு தான்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
ஓஹோ, அப்படி என்றால் மணிமுடியை நான் சுட்டுக் கொள்ளலாமா?
ஆ போ போ போ.
ஆ
உனக்கு சம்மதம், உனக்கு சம்மதம் தானே?
ஆ
ஓகே.
இப்போ இதை மணிமுடி சுட்டுக்கிறேன்.
போயிந்தா கோவிந்தா.
வாழ்க வாழ்க என்ற தோரணங்கள் மணிக்கட்டார்.
ஆ தோரணம்.
அம்மா அம்மா.
நான் எத்தனையோ பாம்பை பார்த்துக்கிறோமா, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இப்படிலாம் இருக்குது. இதுனா போட்ட உடனே பார்த்துட்டான்.
ஏ கருணாகமே கருணாகம் தான்டா.
பயங்கரமான பாம்பு அது, ஒத்து விட பெருசு அது.
பாம்பு விஷம் அதிகமாக இருக்குதுப்பா.
இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. நான் ஒரு நிறுவனக்கார கோச்சில் நான்
மோ நீ பத்து டான்ஸ் ஆனேம்மா, அந்த பாம்பு உன்னோட பெருசுன்னா. ஆ அது ஆந்திரா காலா இருக்கும். ஹலோ.
ஜில்லோ
ஆ ஆ ஓ ஆ ம் சரி.
யார் அது போன் பண்றது மனத்துக்கு? சே டேய் அட ஆள வந்தான் நீ, அட ஆள வந்தான்
ஆள வந்தானாப்பா.
போய் சரி.
அம்மா அவன் நாடிக்குதா இல்லைன்னு ஒரு ஜான் கீ வச்சுப்பான்.
ஏய்
ஐயோ
ஏய் அத்தெல்லாம் கூப்பிடாத. என்ன அத்தன்ற? போ போ, கொஞ்சம் மேல போற.
ஓ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூப்பிட்டா இப்ப அத்தன்ற என்ன விஷயம்?
என்ன உந்து கதை?
ஒரே மாதிரி யாரு?
டேய் ஆள வந்தான்.
ம்
இதுக்கப்புறம் இந்த நாட்டையும் நான் தாண்டா ஆள வந்தான்.
இது
அட போடுக்கா,
ஓடுகான்னா அதே தானா? ஆ சரி.
வேண்டாம் இந்த வேலை. இவன் வந்தவனே இவனுக்கு மணிமுடி சுட்டனா எல்லாம் என் முந்தாணி கஷ்டம். கொஞ்சமா நஞ்சுமா?
ஆ எவ்வளோ அழுக்கு பட்டுருந்துச்சு, நானா தேய்ச்சி எடுத்துன்னு.
டேய் நீ இப்ப இல்ல, இப்ப புதுசா ஒரு ஆளை ரெடி பண்ணிருக்கிறேன்.
ஆ நானா?
நீ அவெல்லாம் இல்ல, எல்லாம் எங்க மீசக்காரர் இருக்கிறார்.
ஆ மீசியாரா? ஓஹோ, அட்ரா அட்ரா அட்ரா, அவரே கை தட்டிக்கிறார்.
ஏய் நிலம்லாம் இருக்குதாண்டா?
நிலம் வாங்குதா?
ஆமா
பம்ப் செட் தண்ணிக்குதா?
இருக்கா? Thank you.
ஏன்னா தண்ணி வந்தால் தான் பயிர் வைக்க முடியும்.
உனக்கு ஒண்ணும் முடியலடி உனக்கு. ஏய் இவனை தூக்கி எங்கன்னா காக்காய்க்கு நாய்க்கு இறையா போடுறான்.
ஆ சரி சரி வா போலாம்.
சாருமதி, சாக பிறந்தவனால் ஆள வந்தான். மணிபுரி நாட்டை ஆள பிறந்தவனுக்கு என்ன உரைத்தாய்?
தலைவா, அவ என்ன கூப்பிட்டா அந்த தேவடியா, நீ ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டான். ஆ போல
உன்னுடைய முந்தானி கஷ்டம் என்று உரைத்தாய்.
நீ என்ன தாத்தாங்க
ஏய், நான் இல்லை என்று மன்னிக்கவில்லை. நான் திட்டத்தை
ஏம்மா இதுவா?
எப்பா எப்பா
நான் வேற யாரோ சின்ன பார்த்துட்டு விட்டுன்னு பார்த்தா நீ வந்து என்ன தாத்தா தேவையாடா உனக்கு தேவையா?
என்னவா என்னவா
அந்த அம்மா என்ன தாத்தா உனக்கு
இருடா, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. நீ ஒரு பக்கம்
ஏய் ஏய்,
மோ அந்த அம்மா பெட்ஷீட் எடுக்க சொல்லிட்டு பாரு அவங்கள.
தாத்தாவா?
மோ எடுப்பா
என்னடா உரைத்தார்கள்?
தாத்தா உனக்கு குளிர் இல்லையா? சொக்கா இல்லாத
வாடா டேங்கோ வாடா.
உன்னையா?
கேட்டாங்கள அவங்கள முதல்ல பாரு, என்ன தெரியாது நீ
உன்னை காட்டலையாடா முஞ்ச.
காட்டு
சரி, பிறகு பார்த்துக்கொள்ளலாம்.
ஏன்னா விடுங்க.
அடி நாசக்காரி, அடி வேசக்காரி, உண்டக வீட்டுக்கே துரோகம் செய்கிறாயே நயவஞ்சகி.
நானாச்சும் நாசக்காரி கோசக்காரி தான். ஓசிக்கிறா உள்ள கோசக்காரலாம் கோவக்காரலாம்
அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. உனக்கு தெருவீதியில் நாட்டியமாடி இருந்தாய். முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம் என்று உரைத்தேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ்ங்க.
எனக்கு துரோகமோ?
டாபரு
எப்படியா
ஏய், வாய் பைத்தியக்காரி.
அவளோட தாத்தா பாவம் பாவம் இது விளமா அவளுக்கு உன தாத்தான்ட்டா பாவம். ஏக்கா நம்முடுக்கா நல்லா இருக்கிறா இருக்கா?
நிமிர மாட்டாங்க,
விடுங்க ப்ளீஸ், மனுஷருங்க என்ன.
ஏய், என்ன ஆணவம்! ஏய், இந்த ஆணவம் தான் ஆட்சி.
போட்டு சொல்லுவாங்க.
மன்னிப்பென்பதே கிடையாது. பைத்தியக்காரி, என்ன ஆணவம் அடி உனக்கு!
புரியலையா?
இந்த ஆணவம் தானே தொட்ட
நீ கெட்ட
ஏ வேணாம்டா எல்லாம்
நீ கெட்ட.
ஏ
அப்படி என்றால் நீ மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன்.
Take over.
எப்படியா குத்தி விட்டானா? உன் வயிற்றில் குத்தி விட்டான், கத்தியால் குத்தி விட்டான்.
ஏய்
நாட்டு மக்களுக்கு ஒரு நாலு வார்த்தை சொல்லிட்டு போயிடு.
நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல, நீ நன்னாவே இருக்க மாட்ட.
எதுனா சொல்லு.
அதான் உங்ககிட்ட பேசுறதுக்கே வாய் கூசுதுடா.
ஏன் புளிமா சாப்பிட்டியா? நான் ஏன் குசுது?
அவர் வந்து பாத்துன்னு உக்காந்துக்கிறாரு பாரு. தக்காளி பெற்று உள்ள துணி மாத்த முடியாம எட்டி எட்டி பாக்குதுமா அந்த உள்ள துணி. ஐயோ இந்த தம்பி தாண்டா குட்டியா. நீ கொடுத்தாங்கிற எப்படி இருக்கிற அடக்கமா வந்து உள்ள பாத்துட்டு வரல, இவன் கீழே இருந்துனே பாக்குறான். அநியாயமா இப்படி சொறி அத்தையும் சொறி விட்டாங்கடா. அவன் அத்தைன்ட்டு அப்புறமா ஆன்னு சத்தியமா பண்ணுவான் அவன். இவனை இப்ப பாக்கல, அப்பழுந்தே பாக்குறேன் நானு. ஆ என் புடவை தலை கட்டிக்கிறியா உள்ள இருக்கு? ஏன் ஓகே. ஐயோ தயவு செய்து என்ன மாதிரி யாருமே வாழாதீங்கம்மா, தயவு செய்து. எல்லாருமே நிஜமா சொல்லுவாங்க, கடைசியில இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா ஆசைப்படாதீங்க. இதை மட்டும் தான் நான் சொல்றது விருப்பப்படுறேன். அப்பவே மன்னரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும்னா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆசைப்பட்டேன், பேராசைப்பட்டேன். ஆசைப்படுங்க, பேராசை மட்டும் படாதீங்க.
அவன் அந்த கிழவனா கூட பாத்தீங்க.
என்ன மாதிரி ஆஹ் என்ன கிழவன்னு சாதாரணமா நினைக்காத.
அந்த மோ அவன் வந்துட்டான் மாதிரி. ஆமா கூப்பிட்டுங்கிறான்.
என்னடா எல்லா எல்லாருக்குமே நீ அங்க இடம் பார்த்து வச்சுக்கிறியா?
அவன் வந்து உக்காந்துங்கிறாமா.
ஏ நீ என் கூட வரியா?
யாரு? நான் வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, போ. நான் கூட வரேன்.
மீசக்கார
மீசக்காரன் நண்பா, உனக்கு ரோசம் அதிகம்டா. அவ்வளோதான் வாங்கி வச்சுக்க நாளைக்கு வரும்.
நான் வாரேன், போயிட்டு வரேன்.
ஆ வாராத போ. ஏங்க ஏங்க அது போனா போய் மாட்டேன்.
ஏய் ஏய்,
உனக்கு ஒரு லோடு ஒன்று வந்துக்குது. லோடு.
லோடா?
ஆமாங்க.
லோடு வந்தா இறக்க வேண்டியதானே, வேற கையெழுத்து போட வேண்டியதானே?
ஐயோ உன் பேர் வந்துக்குது, பார்சல் வந்துக்குது, நான் போட முடியாது. உனக்குன்னு வந்துக்குது, உக்காரு கூப்பிடுறேன்.
அப்படியாப்பட்ட லோடு.
ஆ ஏமா வாமா லோடு. ஏங்க அதோ பாரு உன் லோடு.
யோ நேத்து லோடு நீ தான் இறங்கு.
ஓ
ஆ காது கொடுத்து கேட்டேன் கோவா கோவா சொன்னேன்.
புனிதா, என்ன என்னை நாடி வந்திருக்கிறாய்?
அட பாவி, சொல்லிட்டு போன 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 வந்தவன் தான்.
வருவதற்குள் உனக்கு என்ன அவசரம்?
என்ன அவசரமா இது வெடிச்சிரும் போறது வர்றதுக்குள்ள.
ஏ, வெடித்தால் என்னை நாடி வந்து விடுவாயா?
ஆமா அது பல்குண்டு ஒரு சுடு.
எங்க நீ போயிட்டு எவ்வளவு நாள் ஆகுது?
நான் என்ன உரைத்தேன்? கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
ஒன்பது மாசமா இருக்க.
தலைவா அதெல்லாம் பேசாத, நீ மட்டும் என்ன டீல் பண்ணு, நான் வரேன். நான் பார்த்து பேசு.
ஒம்பளை மாட்டி விட்டு போறியா?
சரி விடு விடு, நைஸா பேசு.
புனிதா, அவசரப்பட்டு விட்டாய். பெண் புத்தி பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள்.
நானா நீங்களா?
என்னை நாடி வந்து விட்டாய்.
எங்க கழுத்துல தாலியில வயிற்றுல புள்ள காரி துப்புறாங்க மூஞ்சி மேல.
என்ன அவசரம் உனக்கு? அதற்காக
அதுக்காக என்னென்ன பண்ண சொல்றீங்க? உங்களை தேடி வந்திருக்கேன்.
நான் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டுமா? நான் வந்து உங்க சொத்து பத்தி எழுதி கேட்கல.
சரி,
என் கழுத்துல தாலி மட்டும் கட்டுங்க, நான் பாத்துக்கிறேன் மத்தத.
தாலியா?
தாலியா இல்லைங்க, தாலி தாங்க.
தாலி கட்டலாம் என்று நினைக்கிறேன். இப்பொழுது என் கழுத்தில் தாலி இல்லையே.
நீங்க கவலைப்படாதீங்க, அதுக்கும் வழி இருக்கு.
ஏ, என்ன வழி?
நான் தாலி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இப்பாவி எல்லாத்துக்கும் துணிந்துதான் வந்திருக்கிறார்.
ஆமாங்க,
சரி, தாலி கட்ட வேண்டும் என்று உன் மனம் துடிக்கிறது.
ஆமா,
நான் கட்டித்தான் ஆக வேண்டுமா?
கண்டிப்பா கட்டிதான் தாலி கட்டுங்க.
உன்னுடைய ஆசை கடைசி ஆசை அல்லவோ?
ஆமாங்க, சந்தோஷமா கட்டுங்க.
தாலி கட்டுகிறேன். சேவாய், உனக்கு சந்தோஷமாக தாலி கட்டுகிறேன், ஏற்றுக்கொள். அது நய வஞ்சக, அது நாசக்காரே. என்ன ஆணவம்! பெண்களாக பிறந்தால் கண்ணியம் தவறாமல் இருக்க வேண்டும். அதை விடுத்து பார்த்தவுடன் காதல் மனதை பறிகொடுத்து விட்டேன் என்று உரைத்தாய். தருதல பெண்ணே, நீ முல்லை நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன். ஏய் தாலியா கட்ட தாலியா, உன்னை எனக்கு பிடிக்கல. அன்று பிடித்தது என்று பிடிக்கலை. சாகடி தருதல பையனே.
தங்கையை தேடி வருகின்றோம், தங்கையை காணவில்லை.
ஐயோ புனிதா,
என்னுடைய தங்கை கொன்று விட்டார்கள்.
அவன் தான் விட்டுவாங்க.
விடக்கூடாது அவளை. எங்க இருக்கின்றான்?
புறப்பட்டு
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
முல்லை நாட்டில்
அண்டாரா மாட்டிக்கொள்ளாய் துரோகி அங்க பார், ஓடுங்கள் அவனை விடாதீர்கள்.
யாரு? என்ன?
அந்த
ஏய்
போடு போடு போடு.
டேய் டேய்
ஐயோ
டேய், மதி கெட்டவனே, பைத்தியக்காரா, யாரா நீ?
பஞ்சையில இனிமேல் விடக்கூடாது. போட்டு தள்ள வேண்டும். துரோகி. ஏய்
என்ன யாருன்னே தெரியலையா?
இந்த மணிபுரி நாட்டில் நான் தான்டா மன்னன்.
நான் முடியல.
நீதான் மன்னனா?
நான் முடியாது.
ஏய் அடிய போடு, குமுறு குமுறு.
பாவி.
மன்னனா?
டேய் டேய் பைத்தியக்காரா, டேய்
எழுந்துடுறா, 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 எழுந்துடுறா.
ஏந்திரா, டேய் ஏந்திரா. டேய் போடு போடு.
எழுதுடா. ஏய்
ஏய் யார் இது? ஏய்
போகாத வெளியே.
போட. ஏய்
இரு இரு எழுந்துடா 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 எழுந்துடா.
ஏய்
அவன் எங்க அடிக்கிறான், நீ எங்கடா விழுற?
அவன் நூறு ரூபா கொடுத்துட்டு எட்டு
அவன் கால் மேல படுதா?
நூறு ரூபா கொடுத்துட்டு போய் எட்டு வாட்டி
இந்திக்கார மாதிரி இருக்கிறான் பாரு, சிங்க மாதிரி ஆளு.
ஆமா,
வாப்பா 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 தோரா தோரா
அடிக்கிறதுக்கே ஒருத்தர் வந்துருக்கிறாரு.
புண்டா.
பாவி,
டேய், நீ யாரா?
நான் யாராவா?
யாரா?
யாருன்னே தெரியலையா?
அட்ரஸ் இல்லாதெல்லாம் வரீங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
பாவி, உயிர் நண்பன் என்னுடைய தங்கை உன்னிடத்தில் ஒப்படைத்து
மோகன் தாசா
ஹலோ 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 சரியா போச்சு.
தங்கை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறியே.
வா வா வா, நாட்டு வெடி உண்டு வா.
யாரா அது? நம்ம பண்ணது மணிமேகலை பெற்றெடுத்த மகன்ரா வேல்விழி. இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு. இந்த வேல்விழிக்கு தொப்புள் தான் அழகு.
போடா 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 போடா, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு போத நிறுத்து போதா போதா
அனிதா வேல்விழி ஓடி வாரி
என்ஜாய்.
அம்மா அம்மா
எவ்வளவு கூட என்ன?
அம்மா! எந்த ஒரு குழந்தையை பிறக்கும் அது நல்லவனாக கெட்டவனாக பிறப்பது கிடையாது. அவர் அவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவனாகிறான்.
அது
மணிவரி நாட்டன் பதவிக்காக அக்கா என்று மாறாமல் கொலை செய்தேன், மாமன் என்று மாறாமல் கொலை செய்தேன். பதவிக்காக எந்த எல்லைக்கும் சென்றேன். பதவிக்கு கிடைத்த பரிசு.
எல்லாம் சாகும்போது தான் திருந்துறானுங்க.
அம்மா, நாகப்பன் மகன் கதிரவா, உன் தந்தையை கொலை செய்தவனே இந்த ஆள வந்தான். தான் ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். இரு கத்தி இருக்கக்கூடாது என்று உன் தந்தையை கொலை செய்தேன், உன் தங்கையை கொலை செய்தேன், உன் தாயை கொலை செய்தேன். பதவிக்காக பேர்பட்ட வேலையை செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு. அடுத்த பிறவி ஒன்றிருந்தால் மணிமேகலை பெற்றெடுத்த வேல்வழி வைத்து
இல்லையா பிறந்து
விட்டாதா போடா, எவங்க போறாங்க?
மாமா.
பரவாயில்ல, குழந்தை போய் போட்டா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வை. அது நாட்டு முடி சுடி போ, நீ மன்னர் ஆயிடு.
எந்த நேரத்திலும் என்ன நேரத்திலும் காத்திருப்பேன் உனக்காகவே. காதலன் கண்பாடினான், காதலன் கண்பாடினான், கண்ணோடு ஒருத்தி வந்தார், நெஞ்சோடு நினைவில்.